Welcome to Asma channel. அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இப்போ வந்து லஞ்ச் பாக்ஸுக்கு வந்து புது விதமான ரைஸ் தாங்க கிண்டி இருக்கிறோம். ஆனால் இந்த ரைஸில் போட்ட காய் எந்த ஒரு பிள்ளைகளுக்குமே பிடிக்காத காய். ஏன்னா என் பிள்ளைகளுக்கும் உண்மையிலேயே பிடிக்காது. ஆனால் இந்த ரெசிபி செஞ்சு கொடுத்தேன், விரும்பி சாப்பிடுச்சுங்க. லஞ்ச் பாக்ஸும் வெறும் பாக்ஸாக தான் வந்துச்சு. வந்து சொல்லிச்சுங்க நல்லா இருந்துச்சு சாப்பாடு அப்படின்னு. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்துச்சு. நம்மளும் சாப்பிட்டு பார்த்தா செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது எப்படி செய்யலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். நான் அதுக்கு ஒரு பெரிய சவுச்சவுக்கா எடுத்திருந்தேன். ஒரு ரெண்டு முட்டை, ஒரு வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, ரெண்டு ரெண்டு மூணு வெள்ளைப்பூடு, ஒரு கரு ஒரு கொத்து கருவேப்பிலை. கடாய் அடுப்பில் வச்சு கடாய் சூடாகவும் கொஞ்சமாக ஆயில் விட்டு நம்ம கொஞ்சமாக வந்து ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டு வெட்டி வச்சுருந்த வெள்ளைப்பூடியும் பச்சை மிளகாயும் போட்டு கருவேப்பிலையும் போட்டு நல்லா பொரிஞ்சாப்புரு அது கூட நம்ம வெட்டி வச்சுருந்த வெங்காயம் அதையும் போட்டு நல்லா வந்து பொன்னிறமாக நல்லா செவந்தாப்புரு, நல்லா பொன்னிறமாக செவக்கணும். செவந்தாப்புரு இதுக்கு போடுற மசாலா எப்பயும் போடுற மசாலா தான். நம்ம எப்பயும் என்ன மசாலா போடுவோமோ அந்த மசாலா தான். ஆனால் நான் சொல்கிறேன், ஒரு ஸ்பூன் வந்து காஷ்மீர் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு. நல்லா இந்த அளவுக்கு வதக்கிட்டு நம்ம கட் பண்ண வந்து சவு சவுக்கா அதையும் நல்லா வதக்கி எடுத்துடணும். சும்மா வதக்கி விட்டு நம்ம வைக்கக்கூடாது. ஏன்னா வந்து சவு சவுக்கா வந்து நம்மளுக்கு வந்து வேகணும். அதுக்கு வந்து ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றணும். ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சோம்னா நம்மளுக்கு தண்ணி இஞ்சி காய் நல்லா வெந்து இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். இது கூட வந்து நம்ம வந்து தக்காளி ஆட்டி ஊற்றலாம். நான் தக்காளி ஆட்டி ஊற்றலை. நம்மளுக்கு டேஸ்ட்டுக்கு வந்து தக்காளி சாஸ் ஊற்றினா தான் அந்த இனிப்பும் புளிப்பும் செம டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கான தக்காளி சாஸ் ஊற்றி நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துட்டேன். வதக்கி எடுத்துட்டு நான் ரெண்டு முட்டை உடச்சி வச்சுருந்தேன். அதையும் இது கூட ஊற்றி நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து நான் மூடி வச்சிட்டேன். நான் ஊற்றின உடனே நம்ம வந்து நம்ம கரண்டியை போட்டு கெ கிண்டக்கூடாது. நம்ம ரெண்டு நிமிஷம் வந்து மூடி வச்சுட்டு நம்ம திறந்து பார்த்தோன்னா முட்டை நம்மளுக்கு வந்து நல்லா வெந்திருக்கும். அது பிறகு நம்ம வந்து நல்லா கரண்டியை வச்சு நல்லா கிளறி விட்டோம்னா நம்மளுக்கு வந்து முட்டை வந்து நல்லா வெந்து நல்லா நம்மளுக்கு வந்து கொத்து முட்டை மாதிரியே நம்மளுக்கு மேலே அந்த காயில் கிடக்கும். இது வந்து நம்ம ரச சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டாலும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஆனால் இப்படி வச்சு சாப்பிட்டா பிள்ளைய சாப்பிடாது. இதே நம்ம சாதத்தை கிண்டி கொடுத்தா விரும்பி சாப்பிடுங்க. நல்லா நம்ம வதக்கி எடுத்துகிட்டு நம்ம வச்சுருந்த சாதத்தை ஒன்று விடாமல் நல்லா நம்ம கிளறி விடணும். நம்மளுக்கு வந்து வெள்ளை சாதமே இல்லாமல் இந்த அளவுக்கு நல்லா நம்மளுக்கு வந்து நல்லா கிளறி கொடுத்து லஞ்சுக்கு கட்டி கொடுத்தங்க. விரும்பி சாப்பிட்டு சூப்பராக இருக்குமா அப்படின்னு சொல்லிச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி உங்கள் குழந்தைய சவு சவுக்கா சாப்பிடாதா இதே மாதிரியே கிண்டி கொடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.